உதாரணத்தை சொல்கிறேன். ஆனால் அதை நீங்கள் இது எல்லா இதுலேயும் சொல்ல, ஏதோ சில முகாமில் மட்டும் சொல்லியிருக்கிறேன். அதாவது என்னுடைய சிஸ்டருடைய டாட்டர், அவளுக்கு ஃபஸ்ட்டு டெலிவரி. அவளுக்கு என்னன்னு சொல்லி சொன்னால், மெடிக்கலில் போய் செக் பண்ணுற வழக்கமாக செக் பண்ணுற இடத்துக்கு போய் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணான்னு சொன்னால் எல்லாமே நார்மலாக இருக்குது, இன்னும் ஒரு மாதம் கழித்து உனக்கு டெலிவரி நீட்டு சொல்லி டெலிவரி டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இன்னும் ஒரு மாதம் கழித்து டெலிவரி டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அனுப்பி விட்டுறாங்க. இவ வீட்டுக்கு வந்தாச்சுன்னு சொன்னால் வந்த அன்னைக்கே பெயின் ஆரம்பிச்சிட்டு, ஒரு மாதம் கழித்து வர வேண்டியது அன்னைக்கே வந்துட்டு. உடனே இப்போ எப்படி திருப்பி ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. போன உடனே டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இல்லை டெலிவரி டைம் வந்துட்டு உனக்கு டெலிவரி ஆயிரும், அன்னைக்கு எல்லாத்துக்கும் நாளைக்குள்ளே டெலிவரி ஆயிரும், நீ பெட்டில் சேர்ந்துக்கலான்னு சொல்லி பெட்டில் சேர்ந்தாச்சுன்னு சொன்னால் குழந்தையுடைய பொசிஷன் இப்போ சரியான அளவில் இல்லை, அதனால் சிசேரியன் பண்ணி தான் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ இவளுக்கு என்னென்னு சொன்னால் ஃபஸ்ட்டு டெலிவரின்னு உடனே பயம், இல்லை சிசேரியன் நார்மல் இல்லை அப்நார்மலாக சிசேரியன் பண்ணி எடுத்துன உடனே இவளுக்கு டென்ஷன் ஆகிட்டுது, ப்ரெஷர் ஏறிட்டுது. உடனே இவங்க ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு, ப்ரெஷரை குறைக்கலன்னு சொன்னால் ஆப்ரேஷன் பண்ண முடியாதும்மா, ப்ரெஷர் நீங்கள் பயப்படுறீங்க, எப்படி பயப்படக்கூடாது, நீங்கள் படித்த பொண்ணு தானே, எப்படி பயப்படலாமா நீ சொன்னான்னு சொன்னால் அது ப்ரெஷர் இறங்க மாட்டேங்குது. அப்புறம் என்னெல்லாமோ மெடிசன் கொடுத்து பார்க்குறாங்க, ஒன்றும் இறங்க மாட்டேங்குது. என்னம்மா இப்படி இருக்கு, மெடிசன் கொடுத்தாலும் வேலை செய்ய மாட்டேங்குதே சொல்லி அவங்க நீங்கள் பயப்படாதுங்க, பயப்படுறது தான் எல்லாம் காரணம், தைரியமாக இருங்கம்மா தைரியமாக இருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ப்ரெஷர் இறங்க மாட்டாங்க, மெடிசனும் வேலை செய்ய மாட்டாங்க. பிறகு அதுக்கப்புறம் தான் நான் கேள்விப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறேன். போனோன்னு சொன்னால் அப்போ நிலவரத்தை சொல்கிறாங்க. சொன்ன உடனே அப்போ அவன்கிட்ட சொல்கிறேன், ஏம்மா உனக்கு வந்து ஒரு மாதம் கழித்து வர வேண்டியது இப்போ இன்னைக்கு வந்ததுன்னு உடனே ஒரு ஷாக்காக இருக்கும், அதுவே ஒரு டென்ஷனை கிரியேட் பண்ணிடும். அது போக சிசரின்னு வேற சொல்லிடுறாங்க. சிசரியன்னு சொன்ன உடனே இன்னும் கொஞ்சம் ஷாக் ஆகும். இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் எல்லாருக்குமே டென்ஷனும் ப்ரெஷரும் வர்றது தானே கரெக்டுமா, இது வரக்கூடியதானே வந்திருக்குன்னுட்டு சொன்னேன். வேற ஒன்றும் சொல்லலை, இவ்வளோதான் சொன்னேன். உனக்கு வந்தது இயற்கை தானே சொன்னேன். அந்த ப்ரெஷர் சரசரன்னு கீழே இறங்கிட்டு, மெடிசன் கொடுத்து இறங்காத ப்ரெஷர் இது ஒரு ரெண்டு வார்த்தை சொல்கிறதுக்குள்ள ப்ரெஷர் சரசரன்னு இறங்கிட்டு எல்லாமே ஆகிட்டு நார்மல் டெலிவரியாக இப்போ சிசரின் பண்ணி தான் எடுத்தாங்க. பட் இருந்தாலும் நான் சிசரின் பண்ணுறதுக்கு கேப்பபிலிட்டி ஆகிட்டுது. அது வரைக்கும் மருந்து கூட வேலை செய்ய மாட்டேன்ட்டுது. ப்ரெஷரை குறைக்கிற கொடுத்த மருந்து கூட ப்ரெஷரை குறைக்க மாட்டேன்ட்டுது. இப்போ நம்ம வேற ஒன்றும் சொல்லலை, உனக்கு வந்தது நியாயமானதான் வந்திருக்குன்னு சொல்லி அதை அங்கீகரிக்க தான் செஞ்சோம், அவ்வளோதான். நாம் பயப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு எல்லாம் சொல்லலை. உனக்கு இந்த இடத்துல யார் இருந்தாலும் இப்படி தான் வரும்னு சொல்லி அங்கீகரிச்சிட்டோம், அவ்வளோதான். இப்போ அதே மாதிரி தான் நம்ம இங்கே என்னன்னு சொல்லி சொன்னால் நமக்கு வரக்கூடிய எல்லாருக்கும் அங்கீகாரம் கொடுத்துட்டா போதும். இந்த சூழ்நிலையில் இப்படி தான் வரும். யார் இருந்தாலும் அவங்களுக்கு தான், ஒரு ஞானியாகவே இருந்தாலும் கூட ஒரு டென்ஷனான சூழ்நிலையில் டென்ஷன் தான் வரும்னு உடனே அப்போ நம்ம அதுக்கு அங்கீகாரம் கொடுத்தோம்னா அது தன்னாலே இறங்க ஆரம்பிச்சிடும். அதனுடைய பரிமாணமே மாறிடும். இது வரக்கூடாது வந்திருக்குன்னு சொன்னால் நம்ம ரெகுலேட் பண்ணுற போராட்டத்தில் இறங்கிடுறோம். அது வர வேண்டியதுதான் வந்திருக்கு, வர்ற மாதிரி தான் இயங்குதுன்னு சொல்லி அதுக்கு அனுமதி கொடுத்துறோம், அவ்வளோதான். அங்கீகாரம் கொடுத்தோம்னா அது தானாகவே இறங்கிடும். அதாவது இங்கே ஞானம்னுட்டே முக்கியமே கிடையாது, லிபரேஷன் தான் முக்கியம். லிபரேஷன் சொல்லி சொன்னால் என்ன சொல்லி சொன்னால், நம்ம மனசு வந்து எப்போவுமே அப்படியே ஃப்ரீயாக ஒரு ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்கு. அது ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்கிறதுக்கு பேர் லிபரேஷன். நாம் என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால், அது அந்த ஆற்றுக்கு எப்பவுமே பிரேக் போட்டுக்கிட்டே இருக்கோம். நல்ல அனுபவம் தான்னா அப்படி நிற்கிறதுக்கு பார்க்குறோம், அப்படி நிற்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நல்ல அனுபவம் நல்ல அனுபவம்னுட்டு பிடிச்சிருக்கோம், மோசமான அனுபவம்னு சண்டை போட ஆரம்பிச்சிடுறோம். அப்படி போட்டு அதில் ஒரு பிரேக் போட்டு விட்டுறோம். இப்போ என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் பிரேக்கை கழட்டி போட்டுடுறோம். நம்ம ஞானம் அடைஞ்ச பிறகு அது இயற்கை, எல்லாமே இயற்கை தானாகவே இயங்குதுங்கிறத கண்டுபிடிச்ச பிறகு இந்த பிரேக் போடுற வேலையை பண்ணுறதில்ல, அது அப்படி தான் இயங்கும் நீட்டு சொல்லி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுறோம். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுனால எல்லாமே ஃப்ரீ ஃப்ளோவுக்கு வந்துடுது. நமக்கு எல்லா அனுபவங்களும் வரத்தான் செய்யும். பயம் வரும், வருத்தம் வரும், கோபம் வரும், எல்லாமே வரும். ஆனால் எதையுமே நம்ம ரெகுலேட் பண்ணி சரி பண்ணுங்கிற வேலை ஒன்றுமே கிடைக்காது. எல்லா பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அதனால் நமக்கே தெரியும். நம்ம அது வரைக்கும் நான் சொன்னால் நம்மளை கரெக்ட் பண்ணிகிட்டே இருந்தோம். இப்போ நம்மளை கரெக்ட் பண்ணல, எல்லாத்தையும் இயற்கைக்கு விட்டுட்டோங்கிறது நமக்கே தெரியும். அதனால நம்ம வந்து நம்ம நம்ம செயல்படுறது வந்து நம்ம நமக்கு நாமளே சண்டை போடுறோமா, நம்ம மனசை ஃப்ரீயாக இயங்க விடுறோமாங்கிறது நாம் சுதந்திரம் கொடுக்குறதான். சுதந்திரம் கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம், கொடுக்காம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கனாலும் இருக்கலாம். நம்ம சண்டை போடலை, சுதந்திரம் கொடுத்துருக்கோங்கிறது நமக்கே தெரியும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதான் ஞானங்கிறது இன்டலெக்சுவலாக அண்டர்ஸ்டாண்டிங், லிபரேஷனுங்கிறது ஒரு நிகழ்வு. லிபரேஷனுங்கிறது நம்ம மனசு வந்து தேங்கின்னு உள்ளே சுழந்துக்கிட்டே இல்லாமல் ஃப்ரீ ஃப்ளோவில் போகிறதுக்கு பேர் லிபரேஷன். அந்த ஃப்ரீ ஃப்ளோ போகிறதுக்கு நம்ம வந்து இப்போ அண்டர்ஸ்டாண்டிங் ஆகலைன்னா அதோட சண்டை போட்டுக்கிட்டு அதை ரெகுலேட் பண்ணி நல்லா வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம். நல்லா வச்சுக்கிற முயற்சி தான் நம்மளை வந்து சண்டை போடுற மாதிரி மாறிடும் அது. அதனால் அது எப்படி இருந்தாலும் ஓகே, கிட்டத்தட்ட சரணாகதி தான். சரணாகதியை வந்து இந்த அறிவியல் ரீதியாக சரணாகதி அடைகிறோம். நம்ம மனசனுடைய இயக்கத்துக்கு அறிவியல் ரீதியாக சரணாகதி அடைகிறோம். அதுக்கு காரணமானதுக்கு சரணாகதி அடைகிறதில்லை. இப்போ உதாரணமாக ஏதோ ஒரு பிரச்சனையினால அந்த மன அனுபவங்கள் வந்துன்னு சொன்னால் அந்த பிரச்சனையை அட்டன் பண்ண வேண்டான்னு சொல்லலை. பிரச்சனையெல்லாம் அட்டன் பண்ணி அந்த ஒரு டென்ஷன் வருதுன்னு சொன்னால் டென்ஷனுக்கு காரணமான சூழ்நிலையை சரி பண்ணுங்க. அந்த சூழ்நிலையை சரி பண்ணி அந்த சூழ்நிலை சரியாயிட்டுனாலும் கூட டென்ஷனை கிரியேட் பண்ணாது. அப்படி சூழ்நிலையை சரி பண்ணுறது மூலமாகவும் நீங்கள் டென்ஷன்லேருந்து விடுபட்டுடலாம். ஆனால் அதே நேரத்தில் சூழ்நிலையை சரி பண்ண முடியலை, அது அப்படி தான் இருக்குது, டென்ஷன் வந்துக்கிட்டே தான் இருக்குன்னு சொன்னால் அது இப்படி வர்றதான், அப்படி வர்றதான் கரெக்டு, வர்றதான் சரின்னுட்டு சொல்லி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும்.